உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம். இது பிரமன் எழுதிய விதி. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் இவையெல்லாம் நடந்தேறும் திசையின் பலன்படி யோகங்கள், பிரச்சனைகள், உங்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களின் ஆட்சி, உச்சம், பகை இல்லாட்டி நீசமடைஞ்சிருந்தால் எப்படியான அந்த கிரகத்தின் திசை நடக்கும்போது எப்படியான பலன்களை அனுபவிப்பீர்கள் என்பதையெல்லாம் சுருக்கமாக பார்க்கிறதுடன் உங்கள் தொழில், குடும்பம், குணாதிசயம் போன்ற சகலவற்றையும் தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம் ஒன்று, பிரச்சனைகளை தீர்க்கும் மந்திரம் ஒன்றும், அதுவும் வழிபாடுகள், திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள், உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து போன்றவற்றை பார்க்கலாம். முழுமையாக இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 26வது இடத்தை பெறுவது உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகும். இதன் அதிபதி சனி பகவானார். இது ஒரு ஆண் இனமானது கருதப்படுகின்றது. இந்த நட்சத்திரமானது மீனராசிக்குரியதாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்கு உரியது. இது உடலில் கால்களை ஆளுமை செய்கின்றது. இது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் தூணா, ஞான, சானா, ஸ்ரீ ஆகியவை ஆகும். தொடர் எழுத்துக்கள் ஜாவண்ண, ஞான. குணாதிசயத்தை பார்ப்போம். இவர்களை குணாதிசயம், தொழில் போன்றவை, குடும்பம் போன்றவற்றை தனித்தனியாக விரிவாக பார்த்துட்டு வேறு திசைப்புலங்கள், பிறப்பிலிருந்து இறப்புக்கு திசைப்புலங்கள், வழிபாடுகள், கூற வேண்டிய மந்திரம் போன்றவற்றை பார்க்கலாம். குணாதிசயங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் என்பதால் பேச்சில் வேகம் இருந்தாலும் எப்பொழுதும் உண்மையே பேசக்கூடியவர்கள், சொன்ன சொல்லை தவறாமல் காப்பாற்றுபவர்கள், மிகுந்த சாமர்த்தியசாலி. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சிவப்பு கலர் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன், அதை கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஒரு வெள்ளைக்குன்னு கிளிக் பண்ண மூலம் நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயப்படலாம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது Vasiragi கைரேகை ஜோதிடமும் சேனல். இந்த சேனலில் கைரேகை சம்பந்தமான கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் மாதராசி பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள், ராசி வாழ்க்கை ரகசியம் மற்றும் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் எல்லாம் போட்டு வருகின்றேன். கைரேகை சம்பந்தமான சகலவித யோகங்கள், பிரச்சனைகள், குடும்பம், திருமணம், பொருளாதாரம், தொழில் உங்களின் கையில் உள்ள ரேகைகள் அனைத்தையும் நான் போட்டிருக்கிறேன். எல்லா வடிவிலான ரேகைகள், ஆயுள் எல்லாத்தையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்ன பிளேலிஸ்ட்லேயோ இல்லாட்டி சர்ச் யூடியூப்ல சர்ச் வாரில் அடிச்சோ பார்த்து கொள்ளலாம். Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் அண்டு பண்ணிட்டு இது சம்மந்தமாக அறிஞ்சு அதை சம்மந்தமாக எழுதி அடித்து பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்ப்போம் உங்களின் குணாதிசயங்களை. உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி சனி பகவான் என்பதால் பேச்சில் வேகம் இருந்தாலும் எப்பொழுதும் உண்மையை பேசக்கூடியவர்கள், சொன்ன சொல்லை தவறாமல் காப்பாற்றுபவர்கள், மிகுந்த சாமர்த்தியசாலி, வெற்றி பெறுவதிலும் அடிக்கடி பயணம் மேற்கொள்வதிலும் அதிக ஆர்வம் இருக்கும். மனதில் எப்பொழுதும் ஒரு தேடல் இருக்கும். யாருக்காகவும் போலியான வாழ்க்கை வாழ மாட்டார்கள். பொதுவான குணம் இருந்தாலும் முன்கோபம் வந்தால் முரட்டுத்தனமும் வெளிப்படும். நட்பு வட்டாரங்கள் அதிகம் இருந்தாலும் யாரிடமும் எந்த உதவியும் கேட்க மாட்டார்கள். கல்வி சுமாராக இருக்கும். கல்வியில் பெரிதாக இருக்காது கல்வி அறிவு, ஏன்னா கல்வி சுமாராகத்தான் இருக்கும். பிடிவாத குணமும் பேச்சில் வேகமும் மிக விவேகமும் நிறைந்திருப்பார்கள். ஓரளவு தான் இவர்கள் கற்பார்கள். இவர்கள் ஓரளவுக்கு மேலே இவர்களால் கற்க முடியாது, தடை ஏற்படும். ஆழமாக யோசித்து செயல்படுவதால் தொட்டதெல்லாம் துலங்கும். பேச்சை விட செயலில் தான் ஈடுபாடு இருக்கும். நீதி நேர்மையுடன் வாழ்வார்கள். எதிலும் நடுநிலைமையுடன் இருப்பவர்கள். அகன்ற மார்பும் காதுகளும் இவர்களுக்கு அழகை சேர்க்கும். தன்னுடைய கடினமான உழைப்பால் முன்னேறி உயர்வான நிலையை அடைந்து சுகமான வாழ்க்கையை வாழ்வார்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களின் குடும்பத்தை பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண் நட்புகள் அதிகம் இருக்கும். காதல் வயப்பட்டாலும் குடும்ப நலன் கருதி விலகிவிட நேரிடும். அமையும் மனைவியிடம் அதிக பாசமும் பிள்ளைகள் மீது அதிக அன்பும் இருக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இவர்களுக்கு ஆண் பிள்ளைகளே அதிகமாக இருக்கும். ஆண் பிள்ளைகளே அதிகமாக இருக்கும். பெண் பிள்ளைகள் இருக்காது, இல்லாட்டி உண்டோ இன்னும் அப்படி உண்டோ ரெண்டு இருக்கும். கலாச்சாரம் பண்பாடு தவறாமல் வாழ விரும்புபவர்கள். எல்லா வசதிகளும் இருந்தாலும் சாதாரண வாழ்க்கை வாழவே விரும்புவார்கள். தாய் மீது அதிக பாசம் இருக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு.
உணவு பிரியர்களாக இருப்பார்கள். இயற்கையான சூழலில் வீடுகளை அமைத்து அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புபவர்கள். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டு வாழ்க்கையை அனுபவிப்பார்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். வயதான காலத்தில் சிலர் இல் வாழ்க்கையை துறந்து துறவரத்தில் ஈடுபடுவார்கள். இல்லற வாழ்க்கையை விட்டு வெறுத்து ஒதுக்கிவிட்டு துறவர வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களின் தொழிலை பார்க்கலாம். இவர்களின் தொழிலானது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உண்மையே பேசி பல நட்புகளை பெறுவார். தர்ம முறையில் பணம் சம்பாதிப்பவர்கள். சற்று பிடிவாத குணம் இருந்தாலும் எடுக்கும் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பவர்கள். கதை கவிதை எழுதுவதில் ஆர்வம் அதிகம். சட்டம் பயிலுபவர்களாகவும் பத்திரிகை ஆசிரியர்களாகவும் வானவியல், ஜோதிடம், மருத்துவம், வங்கி பணி போன்றவற்றில் பணிபுரிபவர்களாகவும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களாகவும் மற்றும் இவர்களுக்கு 27 வயது முதல் வாழ்வில் முன்னேற்றத்தை காண முடியும். 27 வயதுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். அவ்வளவு வரைக்கும் இவர்களின் வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகளை, கல்வியில் தடைகள், பிரச்சனைகள் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும் 27 வயதுக்கு பிறகு. அதே நேரம் 51 வயதில் சமூக நல பணிகளில் ஈடுபாட்டு நாட்டையே ஆளக்கூடிய யோகமும் உண்டாகும். இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசைகளை பொறுத்து இப்பலன் மாறுபடும். 51 வயதுக்கு பிறகு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நாட்டையே ஆளக்கூடிய நிலைக்கு மாறுவார்கள். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணம் சம்பாதிப்பார்கள். ஜீவன ரீதியாக சம்பாதிக்கும் யோகத்தை பெற்றவர்கள். இவர்களின் நோயை பார்ப்போம். நோயை பார்த்துட்டு இவர்களுக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களையும் பார்க்கலாம். நோய் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடக்க திசை சனி திசை என்பதால் ஜல தொடர்புடைய பாதிப்பு, அஜீரண கோளாறு, அடிபட்டு கைகால்களில் எலும்புகளில் அடிபட்ட கூடிய வாய்ப்பு உண்டாகும். கல்லீரலில் பிரச்சனை, அதிக மருந்துகள் உண்பதால் உள்ளுறுப்புகளில் பாதிப்பு உண்டாகும். குடிப்பழக்கமும் அதிகம் இருக்கும் சிலருக்கு உடலின் கீழ்ப்பகுதியில் பாதிப்பு ஏற்படும். புற்றுநோய், கேன்சர், ஈரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஆளாவர்கள் குடிப்பழக்கத்தினால். சரி, இவர்களின் திசை பலன்களை பார்ப்போம்.
சனி திசை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் திசையாக வரும். சனி திசை உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு முதல் திசையாக வரும். இது மொத்தம் 19 வருடம் நடைபெறும் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை அறியலாம். சனி திசை காலங்களில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு யோகமா என்று பார்க்கலாம். சனி பலம் பெற்றிருந்தால், அதாவது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், உச்சம் பெற்ற சனி இருந்தால், உச்சம் பெற்ற சனி இருக்கணும். உச்சம் பெற்ற சனி இருந்தால் கல்வியில் ஈடுபாடு, குடும்பத்தில் அசையா சொத்து சேர்க்கை, இந்த குழந்தை பிறந்ததிலிருந்தே அசையா சொத்து சேர்க்கை, பண வரவு அதிகரிக்கும். அதுவும் சனி உச்சம் பெற்று இருந்து அந்த சனி இருக்கும் வீட்டதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைந்து விட்டால் குபேர யோகம்தான். அதுவே ஆட்சி பெற்று சனி இருக்கும் வீட்டதிபதி உச்சம் பெற்று கேந்திர அமைந்து விட்டால் குபேர யோகம் ஒரு சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். உச்சமோ இல்லாட்டி ரெண்டாவது ஆட்சியோ பெற்றிருக்கணும். சனி இருக்கும் வீட்டதிபதியும் உச்சமோ ஆட்சியோ பெற்றிருக்கணும். ஆனால் நீசம் பெற்றிருந்தால் ஒட்டுமே நடக்காது. இவர்கள் கஷ்டத்தை தானே எதிர்நோக்குவார்கள், சகல விதமான பிரச்சனைகளையும் எதிர்நோக்குவார். அதாவது இதுவுமே சூனியந்தான். ஆனால் பகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலனா இருக்கும். செலவுகளும் வருமானமும் மாறி மாறி வரும். சில நேரம் வருமானத்தை விட செலவு அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழலை கொடுக்கும். குடும்பத்துக்கு பிறந்த இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து பெற்றோருக்கு பிரச்சனைகள், பிள்ளைக்கு கல்வியில் தடைகள், சகலதையும் உணர்வீர்கள். அது எந்த கிரகம் நல்ல ஒரு சிலருக்கு சில கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம் உச்சம் பெற்றிருப்பது நல்ல, அல்லாட்டி ஆட்சி அதுவும் பெற்றிருக்கணும். பகை பெற்றிருந்தால் ஏற்றிறக்கமான பலன்களை, நீசம் பெற்றிருந்தால் எந்தவித பலன்களையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. எதிர்மாறான பலன்களையே வழங்கும். இப்ப கூடாத கிரகம் என்றால் அந்த கிரகம் நீசம் பெற்றிருந்தால் உங்களுக்கு நல்ல எந்த பலனையும் வழங்க போகுது. சரி, ரெண்டாவதாக வரும் புதன் திசை 17 வருட காலங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் நல்ல ஞாபக சக்தி, கல்வியில் உயர்வு, பெற்றோர் பெரியோர்களின் ஆசி ஆகியவை சிறப்பாக அமையும். சுக வாழ்வு வாழ்வார்கள். இந்த இரண்டாவதாக வரும் புதன் திசை 17 வருட காலமும் சுகபோக வாழ்வுதான். அதுவும் புதன் உச்சம் பெற்று விட்டு அந்த புதன் இருக்கும் வீட்டதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைந்து விட்டால், பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு சகல விதமான யோகங்கள் மட்டுமில்லை, கல்வி மானாகவே ஒரு இவர் படிப்பில் வித்தகனாகவே இருப்பார், கெட்டிக்காரனாக இருப்பார். படிப்பு சகல கலை யோகங்களும் பெறுவார், சகல கலா யோகங்களும் அந்த குழந்தையும் பெறுவார். அவருடைய பெற்றோருக்கும் சகலகலா யோகங்களும் கிடைக்கும். குபேர யோகமே பெறுவார்கள். கோடீஸ்வரராக மாறக்கூடிய இந்த திசையாகலாக தொடர்ந்தது முதலாம் திசை இரண்டாம் திசையும் அமையும். மூன்றாவதாக உத்திரட்டாதிக்கு வரும் கேது திசை சாதகமற்றதாக இருக்கும். அப்ப இது உச்சம் பெற்றுட்டா நல்ல மண்ணு நினைச்சுறாங்க, ஆட்சி பெற்ற நல்ல மண் கூடாது. உச்சமாட்சி பெற்ற பெரும் பிரச்சனையை எதிர்கொண்டு கொண்டு வரும். ஆனால் கேதிருக்கும் வீட்டதிபதி நல்லவராக இருந்து அவர் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர தினத்திலேயோ இல்லாட்டி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மற்ற குட்டு பார்வை பெற்றிருந்தால் ஓரளவு தாக்கம் குறையும். நன்மைன்னு சொல்ல மாட்டோம், ஓரளவு தாக்கம் குறையும். சரி, அதாவது தலைக்கு வருவது தலைப்பாகையுடன் போன்றுவிடும். நீங்கள் ஒரு பிரச்சனை என்று வரும் அப்பிரச்சனையிலிருந்து மீண்டு செல்வதற்கும் வழியும் கிடைக்கும். மூன்றாவது வரும் அதாவது கேது திசையால் தான் இப்படி சொல்றேன், சாதகமற்றதாக இருக்கும். உடல்நிலையில் பாதிப்பு, தேவையற்ற மனக்குழப்பங்கள், சோம்பல் தன்மை, திருமணமானவர்களுக்கு இல்வாழ்வில் ஈடுபாடற்ற நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். கேது திசை நடக்கும்போது நிம்மதி குறையும். கூடாத கெட்ட கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாவார்கள். கெட்ட கெட்ட பிறண்டு கிடைப்பார்கள். ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த கேது திசையின் போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனையில் கொண்டே மாட்டுப்பட்டு விடும். மது போதைகள் போன்ற போதைக்கு அடிமையாக்கிவிடும். நான்காவதாக வரும் சுக்கிர திசை. சுக்கிர திசை 20 வருட காலங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களிலும் பொருளாதார மேன்மை, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, குடும்பத்தில் சுபிட்சம், சுபகாரியம் நடைபெறக்கூடிய வாழ்வு உண்டாகும். இந்த சுக்கிர திசை நாலாவது திசையும் உங்களுக்கு யோக வளங்களை கொடுக்கும். ஆனால் சிறு சிறு பிரச்சனைகள் தடைகள் ஏற்படுதுண்டா அந்த சுக்கிரன் இருக்கும் வீட்டதிபதி நீசம் பெற்றோ இல்லாட்டி பகை பெற்றோ இல்லாட்டி வகையான கிரகத்தோட இருக்கிறார், இல்லாட்டி பாக கிரகம் இந்த சுக்கிரனை பாவம்பட்ட கிரகம் சுக்கிரனை பார்க்கிறது, இல்லாட்டி சுக்கிரனோட சனியோ வேறு என்னும் அசுவ கிரகங்கள் சேர்ந்து இருக்கின்றது என்று அர்த்தமாகும். ஆனா சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்து சுக்கிரன் இருக்கும் வீட்டு அதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் குபேர யோகம்தான், கோடீஸ்வர யோகம்தான். சகல விதத்திலும் பணம் பெறும். பொருள் பொண்டம் பண்டம் எல்லாம், பொருள் பண்டம், தொழில முன்னேற்றம், சகல விதத்திலும் சந்தோஷம் என்று சகல விதமான யோகங்களையும் பெற்றுக் கொடுக்கும் இந்த சுக்கிர திசையின் போது இவர்களுக்கு நான் சொன்ன போல சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்து சுக்கிரன் இருக்கும் வீட்டு அதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டார். இவர் வழிபட வேண்டிய விருட்சத்தை பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் வேப்ப மரம். வேப்ப மர இம்மரம் உள்ள கோயிலில் வழிபாடு செய்தால் நற்பலன் அமையும். வேப்ப மரம் உள்ள கோயில்ல போய் வழிபாடு செய்யுங்கோ, உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இல்லாட்டி கடைசி வேப்ப மரத்தை அது வழிபட்டு வாங்கோ, ஓரளவுக்கு நல்ல.
இந்த நட்சத்திரத்தை அக்டோபர் மாதம் இரவு 12 மணிக்கு மேலுச்சி வானில் காணலாம். சரியோ? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரமானது வணங்க வேண்டிய வர உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்களையும் பார்க்கலாம். நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் சிவபெருமான், வைத்தீஸ்வரன், சிவனை வணங்கி வரவும். சரியோ? உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிவபெருமானை வணங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் கேது திசை நடக்கும்போது சிவனுடன் விநாயக பெருமானையும் கேதுக்கு பரிகாரமும் செய்யுங்கள். கேது திசை நடக்கும்போது கேதுக்கு பரிகாரம் செய்யுங்கள். சரி, எந்த திசை உங்களுக்கு கூடாதோ அத்திசைக்கு பரிகாரமும் செய்வது நன்மை தரும். எம்பெருமான் சிவபெருமானை வணங்குங்கள். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தை பார்க்கறது மூலம் உங்களுக்கு பொருந்தாத திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரத்தை பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரணி, பூசம், அனுசம், பூராடம், பூரம் ஆகிய நட்சத்திரங்கள் உங்களுக்கு திருமணத்துக்கு பொருந்தாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பரணி, பூசம், அனுசம், பூராடம், பூரம் திருமணத்துக்கு பொருந்தாது. நீங்கள் தினமும் இந்த மந்திரத்தை எத்து தர முடியும்? 1008 தரமோ 108 தரமோ, அதாவது கூட்டணும் 9000. நீங்கள் 1008 தரமோ 108 தரமோ இல்லாட்டி 18 தரமோ இல்லாட்டி கடைசி ஒரு தரமான்னு சொல்லுங்கள். ஒரு தரம் சொல்றது பெருசாக இது இல்லை, 18 தரமான்னு சொல்லுங்கள். இல்லாட்டி நான் உங்களுக்கு நன்மைகள் அடைவீர்கள். 45 தரமோ 45 தரம் சொல்றது நல்ல. சரி, நான் அந்த மந்திரத்தை சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. கூற வேண்டிய மந்திரம் ஓம் காமகா மாய வித்மகே சர்வசித்யை ச தீமயி தன்னோ தேனு பிரசோதய. மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல இதுல.